ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. நல்ல பெரிய பூவாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மணமாகவும் இருக்குது. இந்த காற்றை அடிக்கும் போதெல்லாம் அந்த வாசனை இழுக்கும்போது செம்மையாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இழுக்கும்போது அந்த வாசனையை இங்கே பாருங்கள், அந்த வண்டு தேன் பூச்சி பழகு அது வந்திருக்கு. இந்த பன்னீர் ரோஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பூ பூத்தோடனே இந்த சீடுலாம் தெரியும், இது தெரியுது பாருங்கள். அப்புறம் லீஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், லைட் ரோஸாக இருக்கும். இந்த செடி நான் நர்சரியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். ஆனால் நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்கேன், ஆனால் ஏமாற்றிடுறாங்க. ஆனால் பூ பூத்ததாக பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அந்த வண்டு பாருங்கள் எப்படி அந்த தேனை எடுக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வண்டு இருந்தது, இப்போ பறந்துட்டு. இதை நான் கட்டிங் மூலியமாகவும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கட் பண்ணி இதை கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி கீழே வச்சுருக்கேன். அந்த செடியும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு செடி நம்மளுக்கு வீட்டில் வச்சு வளர்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பூ பூக்கும்போது நீங்கள் அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு பூ பூக்கும்போது சா சாமிக்கு வைக்கும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த செடியில் பூவை விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பூவை விட்டுட்டோன்னா கிளையும் வராது, பூவும் பூக்காது. அதனால் பூவை பறிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே பூ தான் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது. இன்னொரு பூவும் பறிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது சாமிக்கு தான் வைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த செடியிலேருந்து நான் கட்டிங் மூலிமா எடுத்து வந்து நட்டிருக்கேன். அங்கே பாருங்கள், கட் பண்ணி நான் அதை வந்து வேர் பிடிக்க வச்சு நான் நட்டிருக்கேன். இதுவும் பன்னீர் ரோஸ் தான், கீழே எடுத்து வந்து நட்டிருக்கேன்.